பாண்டிச்சேரி அண்ணா சாலைக்கு லேண்ட்மார்க்கா இருந்த நம்ம ஹலோ மொபைல்ஸ் இப்போ திருச்சிற்றம்பலம் கூட் ரோடுக்கும் லேண்ட்மார்க் ஆயிருக்காங்க. இப்போ கூட் ரோட்ல ஹலோ மொபைல்ஸோட செகண்ட் பிரான்ச்சை ஓபன் பண்ணிருக்காங்க. ஓப்பனிங் அண்ட் தீபாவளி ஆஃபரா நீங்க வாங்க போற டிவி அண்ட் மொபைலுக்குலாம் speaker, dressing table, microwave oven, kettle, induction stove, school பேக்னு எல்லாத்தையும் அள்ளி கொடுக்க போறாங்க. ஹலோ மொபைல்ஸோட செகண்ட் பிரான்ச்சை நம்ம சிஎம் என்ஆர்ஐ தான் வந்து ஓபன் பண்ணி வச்சாங்க. அக்டோபர் 1ஆம் தேதியில இருந்து அக்டோபர் 20ஆம் தேதி வரையும் இனாகிரேஷன் ஆஃபரா 60,000 ரூபாய் மதிப்புள்ள இந்த 55 இன்ச் ஸ்மார்ட் டிவியை ஜஸ்ட் 35,000 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. அதுவும் கூட இந்த ஸ்பீக்கரும் ஃப்ரீயாவே தராங்க. 25,000 மேல நீங்க மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மைக்ரோவேவ் ஓவனை கிஃப்டா கொடுக்குறாங்க. இதே 35,000 மேல நீங்க மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த Dressing Table கிஃப்டா கொடுக்குறாங்க. இன்னும் இண்டக்ஷன் ஸ்டவ், கெட்டில், ஸ்கூல் பேக்னு நிறைய கிஃப்டா அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. மொபைல் டெம்பர் கிளாஸ்லாம் ஜஸ்ட் 1 ருபிக்கே ஒட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. Mobile accessories like headphone, earbuds, power bank, smart watches, sound பார்னு எல்லா ஐட்டம்ஸுமே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. டெம்பர் கிளாஸ் தவிர மற்ற எல்லா ஆஃபர்ஸும் அண்ணா சாலை அண்ட் கூட் ரோடு ரெண்டு பிரான்ச்லயுமே அவைலபிளா இருக்கும். ஹலோ மொபைல்ஸ்ல கொடுக்குற இந்த ஆஃபர்ஸ்லாம் மிஸ் பண்ணாம உடனே போயிட்டு ஷாப்பிங் பண்ணுங்க.